கடந்த 2 தினங்களாக சீர்காழி கொள்ளிடம் பகுதியில் மழையின் நிகழ்வுகளை பார்ப்போம் வாருங்கள். கொள்ளிடம் பகுதியில் நேற்று காலையிலிருந்து பெய்து வரும் தொடர் மழையால் மக்கள் வீடுகளுக்குள் முடங்கினர். நேற்று மதியம் 3 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை மழை கொட்டி தீர்த்தது. நேற்று காலை முதல் இன்று காலை வரை 100.20 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. அதாவது 10 சென்டிமீட்டர், சற்று அதிகமான மழைதான். இரவில் சற்று ஓய்ந்திருந்த மழை இன்று விடிகாலை கனமழை பெய்தது. பிறகு மிதமான மழை ஆங்காங்கே பெய்தது. நேற்று இரவு அளக்குடி கிராமம் நாட்டார் தெருவில் மழைநீர் வடிய வழியில்லாத நிலையில் குடியிருப்புகளை சூழ்ந்தது. மோட்டார் வைத்து இறைத்தும் தண்ணீர் வடியாத நிலையில் போக்குவரத்து சாலையின் குறுக்கே வெட்டி தண்ணீர் வடிய வைக்கும் நிலை ஏற்பட்டது. ஒரு மாதத்திற்கு முன்பு போடப்பட்ட போக்குவரத்து சாலை தெருப்பகுதியை விட சற்று உயரமாக போடப்பட்டதால் மழைநீர் சாலையை கடந்து செல்ல முடியாமல் தெருக்களில் தேங்கி குடியிருப்புகளை சூழ்ந்தது என்று முன்னாள் அளக்குடி ஒன்றிய குழு உறுப்பினர் ராஜேந்திரன் தெரிவித்தார். புதுப்பட்டினம் ஊராட்சி மடவாமேடு மீனவர் கிராமம் கடல் அரிப்பால் கடல் நீர் கிராமத்தில் புகும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ் கிராமத்தை பார்வையிட்டு கூறுகையில், அமைச்சர், மீன்வளத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் மடவாமேடு கிராமத்தை பாதுகாத்திட கடற்கரையோரம் தடுப்பு கற்கள் அமைத்திட கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். அப்பகுதியில் உள்ள வாய்க்கால்களில் அடைப்பட்டிருந்த பகுதிகளை ஜேசிபி வைத்து நீக்கி நீரோட்டங்கள் தடங்களின்றி செல்வதற்கு ஏற்பாடுகளை சேர்மன் ஜெயபிரகாஷ், புதுப்பட்டினம் ஊராட்சி தலைவர் மூர்த்தி ஆகியோர் செய்திருந்தனர். சீர்காழி பகுதியில் நகர்ப்பகுதியில் தேங்கியிருந்த மழைநீர் வடிவதை மயிலாடுதுறை கலெக்டர் மகாபாரதி ஆய்வு செய்தார். மேலும் பேரிடர் மீட்புப் படை உபகரணங்களை பார்வையிட்டார். கொள்ளிடம் ஒன்றிய சேர்மன் ஜெயபிரகாஷ் பேசுகிறார், அதனை கேட்போம்.
கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியம் புதுப்பட்டினம் ஊராட்சி மடவாமேடு மீனவ கிராமத்தில் கடல் அரிப்பு அதிகமாகி கிராமத்திற்குள் கடல் நீர் புகும் சூழ்நிலை உள்ளது. கடந்த வருடம் சட்டமன்ற உறுப்பினர் நானும் நேரில் வந்து ஆய்வு செய்தோம். இதுவரையில் இந்த கிராமத்தை பாதுகாக்கக்கூடிய தடுப்பு சுவர் கட்டிக் கொடுக்கவில்லை. அதனால் மதிப்புக்குரிய பொறுப்பு அமைச்சர்களும் மீன்வளத்துறை அமைச்சர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் உடனடியாக இந்த கிராமத்தை பாதுகாக்க வேண்டும் என்று பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.